தமிழக அரசியல் களத்துல ஒரு சின்ன கைகலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த கைகலப்புனால இப்ப படுகாயம் அடைஞ்சு அரசு மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. யார் யாருக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக கட்சியினருக்கும் Marxist கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக கட்சியினர் வந்து நேத்து ஒரு கொடி கம்பத்தை நடுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா, நாகை மாவட்டம் பெருங்கடம்பனூர் கீழ்வேலூர் பகுதியில வந்து நடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழக கட்சியினர் பிளான் பண்ண மாதிரியே நேத்து கொடி கம்பத்தை நடுறதுக்காக கீழ்வேலூர் பகுதிக்கு வந்து போயிருக்காங்க. அங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்த இடத்துல Marxist கம்யூனிஸ்ட் கட்சியோட கொடி கம்பம் இருந்திருக்கு, பக்கத்திலேயே அதோட அலுவலகமும் இருந்திருக்கு. தமிழக வெற்றி கழக கட்சியினர் பிளான் பண்ண மாதிரியே கொடிக்கம்பத்தை நடுறதுக்கு அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. Marxist கம்யூனிஸ்ட் கட்சியினர் வந்து கொடிக்கம்பத்தை நட விடுவாங்களா? அவங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாங்க கொடிக்கம்பத்தை நட வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு ரெண்டு தரப்புக்குமே பயங்கரமான வாக்குவாதம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதுல படுகாயம் அடைஞ்சு இளங்கோவன், மாரிமுத்து, துரை 3 பேருமே அந்த மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட காவல்துறையினர் அந்த இடத்துக்கு வந்து இரு தரப்பினரிடம் சமாதானப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடி கம்பத்தை நடாம வேற மாற்று இடத்தை வந்து காவல்துறையினர் வழங்கியிருக்காங்க. அந்த இடத்துல தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடி கம்பத்தை வந்து நட்டு வச்சிருக்காங்க. நாட்டுல என்னென்னவோ பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இங்க கொடி கம்பத்தை எங்க ஊன்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பெரிய அளவுல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.